பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். Welcome to Vetri Astro T V. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல வந்து கோல்சார நிலைகளை பார்த்துருவோம். கோல்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோல்சார நிலை பிரகாரம் பார்த்திங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அது இந்த மாதத்தில் பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் வந்து ஆனி மாதம் பதி பதினான்கு நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கு பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்து கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில் வந்து எப்பவும் போல கேது அங்கே இருக்காரு. சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலவரத்தை பார்த்துட்டோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்குண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில் வரும். அப்போ நீங்கள் இதை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்கள் இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால் இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கேர் எடுத்து பாருங்கள். உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது மகர ராசி அன்பர்கள். மகர ராசி மற்றும் லக்ன நேயர்கள் அன்பர்களே, உங்களுடைய குணாதிசயம் என்பது எப்படின்னா, சிந்தனை ஆற்றல் மிக்கவர்கள், அதே நேரத்தில் போராட்டம் குணமுடையவர்கள். எதுக்கெடுத்தாலும் எளிமையான ஒரு முறையில் சாதுரியமாக பேசி அந்த வேலையை நீங்கள் முடிச்சிக்க மாட்டீங்க. அது என்ன கஷ்டமோ என்ன நஷ்டமோ பட்டு அதை போராடி தான் அதை பெறுவீங்க. அதே மாதிரி சிந்தனை, உங்களுடைய சிந்தனை திறன் வந்து உயர்ந்த சிந்தனை திறன் தான். அப்படி இருக்கும் இருக்கும்போது கூட சிந்தனை உயர்வாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நான் இதை செஞ்சுதான்ப்பா அதை பெறுவேன், ஈஸியாக எடுத்துக்க மாட்டேன், அது எனக்கு வந்து நிலைக்காது, அது வந்து அந்த மாதிரி எனக்கு வேண்டவே வேண்டான்னு முடிவெடுத்து ஒதுக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் மகர ராசி லக்னக்காரர்கள். உங்களுக்கு இந்த மாதங்களில் ஆகஸ்ட் மாதங்களில் குடும்பத்தில் சுப கர்மாக்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குடும்பத்தில் குழந்தைகள் பிறப்பதற்கோ அல்லது திருமணம் நடைபெறுவதற்கோ பேரன் பேத்திகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இந்த மாதங்களில் உங்களுக்கு உண்டு. வெளிநாடு யோகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கிறது. பூர்வீகம் சொத்துக்கள் விற்பதற்கோ அல்லது அதை சுத்தப்படுத்தி கையகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் இந்த மாதங்களில் அதிகமாக உண்டு. அரசு மூலம் நல்ல ஒரு விஷயங்கள் உங்களை தேடி வந்து ஒரு நன்மையான ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு கூட வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் அரசாங்கத்தின் மூலியமாக வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் மகர ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. பெண்கள் எல்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு மன நிறைவான மாதமாக தான் இந்த மாதம் அமையும். யாராவது உங்களுக்கு துன்பம் கொடுத்தா அவங்கள மன்னிச்சிருங்க. ஏன்னா அவங்கள மன்னிக்கிறது எதற்காகன்னா அவங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காண்டி இல்லை, நீங்கள் ஃப்ரீ ஆகிடுவீங்க, நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. அவங்க அந்த மன்னிப்பு அவங்க அவங்க பெண் மன்னிப்பு பெற்ற உடனே அவங்க வந்து கூனி குறுகுவாங்க. தப்பு செஞ்சோன்னு அவங்களுக்கு தெரியும், நீ தப்பு செஞ்சுட்ட நான் உன்னை மன்னிச்சிட்டேன்ட்டாலே போதும், அவங்க வந்து வெக்கப்படுவாங்க, அவங்க வேதனைப்படுவாங்க. அதை நீங்கள் கண்டு காணாமல் விட்டுட்டு நீங்கள் சந்தோஷமாக மன நிகழ்ச்சியாக இருப்பதற்கு அவர்களை மன்னித்ததால் மன்னித்தால்தான் உங்களால் மன நிறைவோடு இருக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு நீங்கள் போராடி முன்னேறி போயிட்டே இருங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேனே, அது காரணம் என்ன தெரியுமா? ஜோதிட ரீதியாக எங்கள் குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவனை எல்லாம் பிழைக்க வைக்கலான்றாங்க. ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டு தான் இருக்கும். அந்த இயக்கத்திற்கேற்றார் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்கார், அவங்களுக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த ஒன்பது கிரகங்களில் அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து என் கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுபோல் நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கங்க.
என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்குது, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால் நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது, அதேமாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, அப்புறம் வந்து இந்த திருமணம் ஆகாமல் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்தே நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால் இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான், மேச ராசியில் வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அதே மேச ராசி நேயர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது. அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேருக்கு வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்டில் உங்களுடைய அந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ், கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதில் எந்த அளவுக்கு இருக்குது, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் என்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலிமா இப்போ சாதிக்கிறோம், சாதிச்சுட்டு வரோம். அது நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் மென்மேலும் வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.